Hi friends, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க லேஅவுட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரங்கம்பாளையம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குங்களா ஈரோடு மாவட்டத்தில், அங்கே தாங்க நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேஅவுட் வருதுங்க. ஐங்கரன் அவனிங்கிற பேரில் நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்க லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ரெண்டே கால் ஏக்கராங்க. மொத்தம் முப்பத்தி மூணு ஃப்ளாட் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதில் வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு எல்லா டைரக்ஷனும் ஃப்ளாட் அவைலபிள் இருக்குங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி மூணு ஃப்ளாட்டுங்க. இதில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அவைலபிள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு கேட்டட் கமர்ஷியலில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சுற்றியும் compound wall, arch with gate, road, E B, street lights, drainage, water provisions, இது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி தார் ரோடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ப்ராடாகவே ரோட்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடாகவும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ரெண்டு வீடு சேலுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பட்ஜெட் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கிழக்கு பார்த்த வீடுங்க. ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இது ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி டூ லேக்ஸ் பட்ஜெட் வருதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா வருதுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இந்த வீ இந்த லேஅவுட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டர் ஓவர் டேங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட்டில் ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் individual water tap connections provision பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ட்ரைனேஜுங்க. உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் ப்ரொவிஷனுங்க. இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக சொல்லுவாங்க, நம்ம மாநகராட்சிக்கு மிக மிக அருகில் தாங்க இந்த லேஅவுட் வருதுங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரை பேஸ் பண்ணியும் உங்களுக்கு நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இங்கே நம்ம காசு கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காற்றுக்கும் தண்ணிக்கும் தாங்க. அவ்வளோ செழிப்பான ஒரு இடத்துல ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்துக்கு தேவையான தேர்ட்டி த்ரீ லீகல் டாக்குமெண்ட்ஸும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதில் தாய் பத்து வந்து இப்போ யார் நேம் டாக்குமெண்ட்ஸ், பட்டா, சிட்டா, E C, F M B, topo sketch, D T C P approval copy, RERA approval copy, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் செட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பவே உங்களுக்கு லீகலாக கொடுத்துட்றாங்க. அதுக்கு அது மட்டும் இல்லைங்க, நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த லே லேஅவுட்டு பார்த்தா டைரக்ட் கம்பெனி சேல் தாங்க. அந்த லேஅவுட்டில் ப்ரோக்கேஜஸ் பிஸ்னஸ் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒன்லி டைரக்ட் கம்பெனி சேல் மட்டும்தாங்க.
இந்த சைட்டில் சப்போஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் மேலும் தேவைப்படுதுன்னா உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஸ்க்ரீன்ஸ்லேயும் நம்ம நம்பர் இருக்குங்க. நீங்கள் டயல் பண்ணி உங்கள் சைட்டோட டீட்டெயில்ஸோ உங்கள் சைட் விசிட் பண்ணுறதுனா சைட் விசிட்ஸு இது மாதிரி எல்லாமே ப்ரொவிஷன் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு அது இல்லாமல் சைட்டு விசிட் பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் கேப் ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவிஷன் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் அதில் கேப் மூலியமாகவும் நீங்கள் சைட்டு பார்க்கலாங்க.